ராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறையில் பேரணி. சங்கு, வீடு, சைக்கிள் யாழில் கூட்டு ஊடக சந்திப்பு. நல்லூர் தேருக்கு விடுமுறை, சனிக்கிழமை பதில் பாடசாலை. ரணிலின் உடல்நிலை குறித்து வெளியாக உள்ள விசேட அறிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் தேசிய பட்டியல் எம்பி ஆவாரா? ஐக்கிய தேசிய கட்சி வெளியிட்ட தகவல். யாழிற்கு வருகை தந்த தமிழக கடற்தொழிலாளர்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக முறைப்பாடு. புங்குடுதீவு வித்யா கொலை வழக்கு நீதிமன்றம் விதித்து அதிரடி உத்தரவு. ரணிலை ஹரிணி பார்க்க சென்றதாக வெளியான செய்தி, பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட தகவல். சோமரத்னவால் உயிருடன் காப்பாற்றப்பட்ட 3 பெண்கள், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கொழும்பில் பிரதி போலீஸ் மா அதிபர் அதிரடி கைது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை ரணில் இரண்டாக பிரித்ததற்காக கிடைத்த தண்டனை, சந்திரசேகரன் ராஜன். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில ராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்றைய தினம் காலை போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் டாக்டர் போல் தலைமையில் பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை 8 மணிக்கு பருத்தித்துறை துறைமுக பகுதியில் இருந்து போராட்டம் ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மகஜர் வழங்கப்பட்டது. வர்த்தகர்கள், பொதுமக்களை ஒன்றிணைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பருத்தித்துறை துறைமுக பகுதி மற்றும் வெளிச்ச வீட்டில் அமைந்துள்ள ராணுவ முகாம்களை அகற்றுமாறு வலியுறுத்தி பொது அமைப்புகளை ஒன்றிணைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சொந்தமான நிலம் மற்றும் தபால் நிலையத்துக்கு சொந்தமான கட்டடம் என்பவற்றை ஆக்கிரமித்து பருத்தித்துறை துறைமுக பகுதியில் பெரிய ராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தபால் நிலையம் பிறிதொரு கட்டடத்தில் இயங்கி வருவதுடன் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தை பருத்தித்துறை நகருக்கு வெளியே இடமாற்றுவதற்கு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இதனால் பருத்தித்துறை நகரின் முக்கிய அடையாளங்களான நீதிமன்றம், தபால் நிலையம், வெளிச்ச வீடு ஆகியவற்றை அந்த அந்த இடங்களிலேயே உறுதிப்படுத்தும் வகையிலும் குறித்த பகுதிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கும் ராணுவ கடற்படை முகாம்களை அகற்றுமாறு கோரியுமே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இராணுவம் அந்த இடங்களை கையகப்படுத்தி மக்களுடைய பாவனைக்கு அதனை விடாமல் இத்தனை காலம் வைத்திருப்பதற்கு எதிராக பருத்தித்துறை நகர சபை முன்னெடுத்த இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது நகர சபையினாலே முக்கியமான ஒரு விடயத்தை வலியுறுத்தி கட்சி பேதம் இல்லாமல் நகரசபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நகரசபை தலைவருடைய தலைமையிலே இதை செய்தது வரவேற்புக்குரிய ஒரு விடயம். இப்படியாக ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே தொடர்ச்சியாக இராணுவம், கடற்படை குடியிருப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து 15 வருடங்களாக வைத்திருக்கிறோம். கடந்த 18ஆம் தேதி கடையடைப்பு கோரியதற்கும் பிரதானமான காரணம் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. மக்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் தங்களுடைய தளங்களை அமைத்து இருக்கிற காரணத்தினாலே இந்த இராணுவ மயமாக்கல் என்பது மிக மோசமாக சமூக வாழ்வை பாதித்து கொண்டிருக்கிறது. இங்கே பருத்தித்துறை நகரை எடுத்துக்கொண்டால் நீதிமன்றத்துக்கு சொந்தமான வளாகம், அதே போல வெளிச்ச வீடு, பல நிலங்கள் அப்படியாக ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. 18ஆம் தேதி ஹர்த்தாலின் போது கிளிநொச்சி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை தவிசாளரும் பல இடங்களை கிளிநொச்சி நகருக்குள்ளேயே பல இடங்களை வாசிக சாலை உட்பட பாடசாலை, விளையாட்டு மைதானங்கள் போன்ற பல இடங்கள் இன்றைக்கும் இராணுவத்திலேயே கையடக்கத்திலே இருக்கிறது. ஆகவே பொதுவாக இதற்காக நாங்கள் குரல் எழுப்பியிருக்கிற அதே வேளையிலே இப்படியாக பிரதேசம் பிரதேசமாக இந்த இடங்களை சுட்டிக்காட்டி அதில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்று கோருவது மிக முக்கியமானது. அந்த வகையிலே பருத்தித்துறை நகரசபை முன்னணியிலே நின்று முதலாவதான இப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது வரவேற்கத்தக்க விடயம். நகரசபை தவிசாளர் உறுப்பினர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். தொடர்ச்சியாக மற்ற பிரதேச சபை தவிசாளர்கள் உறுப்பினர்களும் கூட தங்கள் தங்கள் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிற இராணுவம், கடற்படை, சில வேளைகளில் விமானப்படையாக இருக்கலாம், அவர்கள் வெளியேற வேண்டும், மக்கள் பாவனைக்கு அது விடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறித்த கோஷத்தை முன்வைத்து செயலாற்ற வேண்டும். இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சியிலே எங்களோடு 15 வருட காலம் பயணித்தவர்கள். அந்த கட்சியினர் அந்த 15 வருட காலத்திலேயும் எப்பொழுதெல்லாம் பாராளுமன்றத்திலே நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தோமோ அதற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள், அதற்கு ஆதரவாக செயற்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய விஞ்ஞாபனத்திலேயும் மக்களுடைய நிலங்கள், மக்கள் பாவனைக்காக இருக்கிற நிலங்கள் திரும்ப கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஒரு வருடம் ஆகிறது. இன்னமும் ஒரு இடமும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்கின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த விடயத்தை இப்பொழுது கையில் எடுத்து அரசாங்கத்துக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கிறோம். சர்வதேசத்துக்கும் இந்த செய்தியை சொல்லுகிறோம். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எவற்றையும் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள். ஒரு அங்குல நிலமேனும் இன்னமும் திரும்ப கொடுக்கப்படவில்லை. இரண்டு வீதிகள் இரண்டு தேர்தல்களுக்கு முன்னதாக திறந்து விடப்பட்டிருக்கிறது. அது மட்டும்தான். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக 618 மீட்டர் நீளமான ஒரு வீதி இரண்டு பக்கத்திலே அது முன்னரே திறந்து வைக்கப்பட்டிருந்தது. மார்ச் மாதத்திலே திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் பேரிகேட் இருந்தது, அதை திறந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக பலாலி வீதியிலே திறந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அதிலே பிரயாணம் செய்கிறவர்கள் ஒரு இடத்துல இருந்து மற்ற அந்தத்துக்கு செல்ல வேணும், இறங்க முடியாது, வாகனத்தை நிறுத்த முடியாது, சைக்கிளிலே போக முடியாது, நடந்து போக முடியாது. அது வீதி திறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டையும் தவிர ஒரு அங்குல நிலமேனும் விடுவிக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் நாங்கள் கடுமையாக எதிர்த்த அரசாங்கங்கள் கூட பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை விடுவித்திருக்கிறது. ஆனால் விடுவிப்போம் என்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள், அதை சொன்னவர்கள் ஒரு வருடமாகியும் இன்னமும் அவற்றை விடுவிக்கவில்லை. ஆகையினால்தான் இப்பொழுது குறிப்பாக மக்கள் மத்தியிலே மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே இருந்து எங்களுடைய சமூக வாழ்க்கையை சீர்குலைக்கிற வண்ணமாக தொடர்ச்சியாக பிரசன்னமாயிருக்கிற இந்த படையினரை வெளியேற்றுமாறு ஒவ்வொரு இடமாக நாங்கள் குறித்து காட்டி இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். நன்றி.
இராணுவ முகாம் மற்றும் கடற்படை முகாமை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி பருத்தித்துறை பிரதேச மக்களினாலே ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பருத்தித்துறை நகர சபையினுடைய வழிகாட்டலிலே அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பருத்தித்துறை நகர பகுதியில் அமைந்திருக்கின்ற இராணுவ முகாம் பொதுமக்களுடைய காணிகளையும் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ஒரு தபால் நிலையத்துக்கு சொந்தமான காணிகள், நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணிகளையும் ஆக்கிரமித்து அதே வேளையிலே பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய வெளிச்ச வீட்டு பகுதியை ஆக்கிரமித்து கடற்படை முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்வு பாதிக்கப்படுவதோடு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியும் பாதிக்கப்படுகின்றது. அது எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால், நீதிமன்றத்தை விரிவாக்க முடியாத நிலையிலே நீதிமன்றத்தை வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. அதுபோன்று தபால் நிலையத்தையும் வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. இந்த சூழலிலே அதே போன்று சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பாக ஒவ்வொரு நாளும் அரசு புள்ளி விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. 1.5 மில்லியன் மக்கள் வந்தார்கள், 2 மில்லியன் மக்கள் வந்தார்கள் என்று சொல்லி இந்த நாட்டுக்கு தங்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்தை எவ்வளவு தூரம் சுற்றுலாத்துறை அதிகரித்து தருகிறது என்பது தொடர்பான புள்ளி விவரங்களை வெளியிட்டு அதை ஊக்கப்படுத்துகிற வேலைகளை செய்கின்ற அதே நேரத்திலே இந்த போரால் அழிந்து போன வடக்கிலே 15 வருடங்களாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதும் கூட கடந்த அரசாங்கங்களைப் போலவே இந்த அரசாங்கமும் இந்த கடற்படையினுடைய இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இந்த சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் இதுவரையில் மேற்கொண்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையிலேதான் நகரசபையினுடைய ஏற்பாட்டிலே இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு ஆரோக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், சகல கட்சிகளும் அந்த சபையிலே அங்கம் வகிக்கக்கூடிய சகல என்பிபியினர் இந்த இனவாத அனுரகுமார தலைமையிலான என்பிபி இனவாத கட்சியை தவிர, அந்த இனவாத கட்சிக்கு துணை போகிறவர்களை தவிர ஏனைய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரே குரலிலே இந்த முகாம்கள் அகற்றப்பட்டு இந்த நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இது மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிலும் ஏனைய பொது சேவைகளை அபிவிருத்தி செய்வதிலும் மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. அதனை விட இந்த இன அழிப்பிலே ஈடுபட்ட இந்த ஆயுதப்படைகள் மக்கள் மத்தியிலே இருப்பது என்பது மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு உள நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த தடைக்கற்கள் அகற்றப்பட்டு அபிவிருத்திக்கு உரிய வகையிலே அந்த இடங்கள் இந்த பொது அமைப்புகளிடமும் மக்களிடமும் கையளிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய போராட்ட ஏற்பாட்டு குழுவினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் நகரசபை தவிசாளரும் ஏனைய உறுப்பினர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த செயற்பாடுகளுக்கு நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். ஆகவே உடனடியாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்வோம்.
செம்மணி மனித புதைக்குழிக்கு சர்வதேச விசாரணை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 29ஆம் தேதி கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் நடத்திய கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பாடசாலைகள் எதிர்வரும் சனிக்கிழமை இயங்கும் என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிவித்துள்ளார். நல்லூர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டது. அதற்கான பதில் பாடசாலையை எதிர்வரும் 30ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என்றும் ஆளுநர் அறிவித்துள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக தேசிய மருத்துவமனையின் பதில் பணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று காலை கருத்து தெரிவிக்கும் போதே பதில் பணிப்பாளர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கண்காணிக்கும் மருத்துவ நிபுணர் குழு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து சிறப்பு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிக்க தயாராகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். மருத்துவ அறிக்கையினை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவதற்கு தகுதியானவரா என்பது குறித்து நாளை முடிவு எடுக்கப்படும் என்றும் தேசிய மருத்துவமனையின் பதில் இயக்குநர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல் நலம் குறித்து விசாரிக்க எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட தரப்பினர் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றம் அனுப்புவதற்காக திட்டங்கள் வகுக்கப்படுவதாக நிலவும் கருத்து தொடர்பில் அவை போலியானவை என்றும் அவ்வாறான பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று ஒன்றிணைந்து எதிர்க்கட்சிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரளவிடமும் குறித்த கேள்வியை கேட்டபோது கோபத்தில் பொய்ச் செய்திகளை உருவாக்க வேண்டாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனும் அவ்வாறு ஒன்றும் கதைக்கவில்லை என்றே தெரிவித்துள்ளார். ரணிலை தேசிய பட்டியலில் உறுப்பினராக்கும் முயற்சி எடுத்திருக்க கூடும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய போது கைப்பற்றப்பட்டு நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட தமிழக கடற்தொழிலாளர்களின் 14 படகுகளின் உரிமையாளர்கள் தங்கள் படகுகளை பார்வையிட கடல் வழியாக இன்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய குற்றத்தில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட படகுகளில் நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட படகுகளை பார்வையிடவே தமிழக கடற்தொழிலாளர்கள் வருகை தந்துள்ளனர். நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட படகு உரிமையாளர்கள் 14 பேரும் இன்று தனியான படகில் யாழ் மயிலிட்டிக்கு வருகை தந்துள்ளனர். ராமேஸ்வரம் பகுதியில் இருந்து வருகை தந்த விசைப்படகு உரிமையாளர்கள் தங்கள் படகுகள் திருத்தம் செய்யும் நிலையில் உள்ளதா அல்லது கட்டி இழுத்து செல்ல முடியுமா என்பது தொடர்பில் பரிசீலிக்க உள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள தமிழக கடற்தொழிலாளர்கள் இன்றும் நாளையும் தங்கியிருந்து படகுகளை பரிசீலித்த பின்னர் மீண்டும் ராமேஸ்வரம் திரும்ப உள்ளனர். இவர்களின் படகுகளில் அதிகளவான படகுகள் சேதமாகியே காணப்படுகின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை மிரட்டல் குறித்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் தகவல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடுவல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபாத் தர்ஷன மற்றும் சிலர் இணைந்து இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொல்ல வேண்டும் என்ற கோஷத்தை உள்ளடக்கிய பதிவொன்று இணையத்தில் பகிரப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அரச பணத்தை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதுடன் நாளைய தினம் வரையில் அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு சிவலோகநாதன் வித்யா கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணையை நவம்பர் 6ஆம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனுக்கள் தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன, நீதிபதிகள் அச்சல வெங்கப்புலி, சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
வழக்கு விசாரணையின் போது மேன்முறையீட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கு தொடர்பான தமிழ் மொழிபெயர்ப்புகளை பெற 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக ஆனதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி மேன்முறையீட்டு விசாரணைக்கு முன்கூட்டியே திகதியை ஒதுக்குமாறு பிரதிவாதி வழக்கறிஞர் நீதிமன்றத்தை கோரினார். இதற்கு பதிலளித்த தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன விரைவான விசாரணையை உறுதி செய்வதற்காக மேன்முறையீடுகளுக்கு ஒரு திகதி வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். எனவே மேன்முறையீட்டு மனுக்களின் விசாரணையை நவம்பர் 6ஆம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இந்த சம்பவம் கடந்த 2015ஆம் ஆண்டு 18 வயது பாடசாலை மாணவியான சிவலோகநாதன் வித்யா பாடசாலையிலிருந்து வீடு திரும்பும் போது கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். 2017ஆம் ஆண்டில் யாழ்ப்பாண உயர் நீதிமன்றம் சுவிஸ்குமார் என்று அழைக்கப்படும் ஒரு சந்தேக நபர் உட்பட 7 பேருக்கு மரண தண்டனை விதித்தது. மரண தண்டனை விதிக்கப்பட்டது சட்டத்தை மீறுவதாகவும் தங்களை குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் குற்றவாளிகள் கோரி குற்றவாளிகள் தங்கள் வழக்கறிஞர்கள் மூலம் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட பிரதமர் ஹரிணி அமரசூரிய வைத்தியசாலைக்கு சென்றதாக வெளியான செய்திகள் போலியானவை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட பிரதமர் ஹரிணி அமரசூரிய சென்றுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவுடன் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வருகை தந்ததாக தெரிவித்து மருத்துவமனை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அந்த தகவல் வெளியாகியிருந்தது. எனினும் குறித்த செய்தி போலியானது என்றும் ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட பிரதமர் ஹரிணி செல்லவில்லை என்றும் பிரதமர் தரப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த செய்தி தொடர்பில் பிரதமர் அலுவலகம் மறுப்பறிக்கை ஒன்றையும் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னால் காப்பாற்றப்பட்டவர்கள் இப்போது எங்கேனும் இருப்பார்களாயின் அவர்கள் முன்வந்து செம்மணி குறித்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத் தொடர்பில் செம்மணி தொடர்பான விடயங்களை முன்வைக்குமாறு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டத்தரணிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ் அரியாலையில் சம்பத் எனும் பெயரில் குறிப்பிடத்தக்க அளவு காலம் பணியாற்றியவன் என்ற ரீதியில் 1996ஆம் ஆண்டிலே அரியாலை பிரதேசத்தில் காணாமல் போன சகல நபர்களும் 7வது ராணுவ காலாட்படை தலைமையகத்தின் உயர் அதிகாரிகளினாலேயே கைது செய்யப்பட்டனர். 1996இல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் பற்றியும் வெளிப்படுத்த தயாராக உள்ளேன். அத்தோடு இவ்விடயங்கள் தொடர்பில் சத்திய கடதாசி வழங்க தயாராக உள்ளேன்.
7வது இராணுவ காலாட்படை தலைமையகத்தில் பணிபுரிந்த அதிகாரிகள் யார் என்பதையும் 1996ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் பற்றியும் வெளிப்படுத்துவதற்கு நான் தயாராகவே உள்ளேன். அண்மையில் கண்டறியப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் சுமார் 150 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 1996ஆம் ஆண்டளவில் யாழ் கைதடி பகுதியை சேர்ந்த 2 பெண்கள், அதாவது அவர்களினுடைய பாதுகாப்பு கருதி நான் பெயர்களை வெளியிடவில்லை, செம்மணியில் கைது செய்யப்பட்டு அன்றைய தினம் இரவு 7வது இராணுவ காலாட்படை தலைமையகத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் இருவரும் கொல்லப்படாத வகையில் செம்மணி சோதனை சாவடிக்கு அழைத்து சென்று அங்கிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு நான் உதவினேன். அதேபோன்று அரியாலை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட மற்றும் ஒரு பெண்ணையும் நான் தலையிட்டு விடுவித்தேன். இவ்வாறு என்னால் காப்பாற்றப்பட்டவர்கள் இப்போது எங்கேனும் இருப்பார்களா ஏன் அவர்கள் முன்வந்து அந்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் அரியாலையை சேர்ந்த ஆண் ஒருவரும் சுண்டி முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலும் நான் தலையிட்டு அவரை விடுவித்தேன் என்று கூறியிருக்கின்றார். கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் உதித்த லியனகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த போலீஸ் மா அதிபரின் மனைவி உட்பட 8 பேரை அனுராதபுரம் போலீசார் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து தாம் பிரதி போலீஸ் மா அதிபர் என்றும் தமது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈழத் தமிழர்களுக்கு இழைத்த துரோகத்திற்கு இறைவன் அளித்த தண்டனையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் இருக்க காரணம் என கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரசேகரன் ராஜன் தெரிவித்துள்ளார். கல்முனை ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு தான் பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் இருந்தாரே அன்றி எமது தமிழ் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கின்றார். அதாவது 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் எமது கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தீர்வு ஒன்றினை பெற்று தருமாறு நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் அவரின் காலில் விழுந்து கேட்டபோது இரவோடு இரவாக உடனே செய்து தருகின்றேன் என்று கூறி அதை செய்து தரவே இல்லை. இது தவிர இன்னும் ஒரு பாரதூரமான விடயம் உள்ளது. எமது இனத்திற்காக போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை நரித்தந்திரத்தை பயன்படுத்தி இரண்டாக பிரித்தவர் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். இவருக்கு இன்று ஆண்டவன் ஒரு தண்டனை கொடுத்திருக்கின்றார். இந்த தண்டனையானது தமிழர்களாலோ முஸ்லிம்களாலோ அவருக்கு வழங்கப்படவில்லை. அது அவருக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட தண்டனை. அவருடைய இனம் சமூகத்தாலேயே அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று நினைக்கின்றேன். இந்த விடயத்திற்கு கடவுள்தான் பதில் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
Batticaloa Kiran பிரதேசத்தில் வைத்து பிள்ளையானின் இன்னொரு சகாவான சின்னத்தம்பி என அழைக்கப்படும் பூபால பிள்ளை என்பவரை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர். கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி பிள்ளையான் என்று அழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் பிள்ளையானை அவரது மட்டக்களப்பு காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேவேளை பிள்ளையானின் கைதை தொடர்ந்து அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான முன்னாள் ஜனாதிபதியின் ஒருங்கிணைப்பாளருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் கடந்த ஜூலை 6ஆம் தேதி திருக்கோவிலில் வைத்து அவரது சகாவான சசிதரன் தவசீலன் மட்டு சந்திவழியில் வைத்தும் CID-யினரால் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதியான தம்புலுவில் பிரதேசத்தை சேர்ந்த செந்தூரனை கடந்த ஜூலை 7ஆம் தேதி தனியார் போக்குவரத்து பேருந்தை செலுத்தி சென்ற நிலையில் கல்முனையில் வைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் பிரகாரம் ஜூலை 27 இனிய பாரதியின் மற்றும் ஒரு சகாவான தொப்பி மானாப் என்று அழைக்கப்படும் முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினரான சி விக்னேஸ்வரன் கைது செய்யப்பட்டதுடன் பிள்ளையான் செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கொலைகளில் முக்கிய துப்பாக்கி சூடு நடத்திய பிள்ளையானின் சகாவான காத்தான்குடியை சேர்ந்த முகமது ஷகித் என்பவரை கடந்த 13ஆம் தேதி காத்தான்குடியில் வைத்து கைது செய்தனர். கொழும்பில் இனிய பாரதி நடாத்தி வந்ததாக கூறப்படும் வதைமுகாம் பொறுப்பாக இருந்த கொழும்பு வாழைத்தோட்டம் பகுதியை சேர்ந்த ஒருவர் உட்பட இதுவரை 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி எதிர்வரும் 30ஆம் தேதியன்று வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த போராட்டத்தை வலுப்படுத்த பேதங்களற்ற வகையில் அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் குறித்த சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த போது ஏற்பாட்டுக்குழு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை நிட்டம்புவ தேர்தல் தொகுதி அத்தனகல்லையில் அடுத்து கருப்பு கொடி நகரத்தில் கட்டப்பட்டதை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். நேற்று இரவு ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் இணைந்து நிட்டம்புவ நகரத்தில் கருப்பு கொடிகளை கட்டியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் வந்த நிட்டம்புவ போலீசார் அவற்றை கழட்டுமாறு அச்சுறுத்தியதாக ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு தற்பொழுது அவர் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.